என் பெயர் ஏ ஜான்சிகா. தேவகோட்டை சேர்மன் மாணிக்க வாசகம் நடுநிலைப்பள்ளி 3ஆம் வகுப்பு படிக்கிறேன். கதை எனக்கு கொடுத்த புத்தகம் பேர் வந்து கொண்டை குருவி. அது எழுதியவங்க வந்து கலையரசி. வெளியிட்ட பதிப்பை வந்து வாசிப்பு இயக்கம் பள்ளி கல்வித்துறை. ஒரு ஊரில் வந்து ஒரு குருவி இருக்குமா. அந்த குருவிக்கு ரொம்ப பசிக்குமா. அதனால அது வந்து அழுதுகிட்டு இருக்கும் போது ஒரு யானை வருமா. யானை வந்து நீ எதுக்கு அழுதுகிட்டு இருக்க அப்படின்னு கேட்குமா. அதுக்கு அந்த குருவி சொல்லுமா, எனக்கு ரொம்ப பசிக்குது, அதனால தான் நான் அழுதுகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவான். யானை சொல்லுமா, நீ கவலைப்படாத, நான் வந்து உனக்கு வந்து தானியங்கள் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லுமா. அப்போ தானியங்கள் எடுத்துட்டு வரேன்னு சொல்லவும் அப்போல்லாம் வந்து அது அந்த தானியங்கள் எடுத்துட்டு வர போகுமா. அப்போல்லாம் அந்த குருவி வந்து பசி தாங்க முடியாமல் பறந்துக்கிட்டு இருக்குமா. அப்போல்லாம் ஒரு மரம் மோதி கீழே விழுந்துருமா. அப்போல்லாம் அது வந்து ஒரு யானைக்கு வந்து அழுகிற சத்தம் கேட்குமா. அழுகிற சத்தத்தை நோக்கி போகுமா. அப்போல்லாம் வந்து அந்த கொண்டை குருவி தான் அழுகுமா. ஏன் நீ அழுகுற அப்படின்னு கேட்குமா. அதுக்கு சொல்லுமா, நான் வந்து உன்னை ரொம்ப பசிக்குதுன்னு பறந்து போனேன், அப்போல்லாம் பார்க்காம இருக்கவும் மரம் மோதி கீழே விழுந்துட்டேன், தலை வலிக்குது, என்னால் பறக்க முடியலை அப்படின்னு சொல்லுமா. அதனால வந்து நீ கவலைப்படாத, நான் உங்கள் வீட்டில் கொண்டே விட்டுறேன் அப்படின்னு சொன்னோன்னே ஃபஸ்ட்டு யானை அசைஞ்சு அசைஞ்சு போய் ஒரு இது குருவி கூடு மாதிரி இருக்குமா. இதுவா உன் கூடு அப்படின்னு கேட்குமா. இதெல்லாம் என் கூடு, இது வந்து தையல் சிட்டுக்குருவி வீடு அப்படின்னு சொல்லுமா. அப்போ இன்னும் அசைஞ்சு அசைஞ்சு போய் அப்புறம் ஒரு வீடு வருமா. அந்த வீட்டை கேட்குமா, இதுவா உன் வீடு அப்படின்னு கேட்குமா. இது புறாவோட வீடு, என் வீடு எப்படி இருக்காது அப்படின்னு சொல்லுமா. அப்போல்லாம் வந்து ஒரு இன்னொரு வீடு வருமா. அந்த வீட்டு இதுவா உன் வீடு அப்படின்னு கேட்குமா. இதெல்லாம் என் வீடு, இது வந்து நீர் யானை வீடு அப்படின்னு கேட்குமா. அப்போல்லாம் வந்து கொஞ்சம் தூரம் போய் ஒரு பாலைவனம் வருவோம். பாலைவனம் போய் அங்கே ஒரு கூடு மாதிரி இருக்குமா. அதுவா உன் வீடு அப்படின்னு கேட்குமா. அதுவும் இல்லைன்றுமா. அப்போல்லாம் கொஞ்சம் தூரம் போனோன்னே அந்த குருவி வந்து கண்ணை உருட்டி உருட்டி பார்க்குமா. அப்போல்லாம் வந்து அது வந்து என்ன அங்கே பார்த்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே அதுதான் என் வீடு அப்படின்னு சொன்னோன்னே அதுவும் யானை வந்து கொண்டு அங்கே விட்டுருமா. குருவி சொல்லுமா, நீ செஞ்ச உதவியை நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுமா. இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா எல்லாருக்கும் உதவி செய்யணும். நன்றி, வணக்கம்.
என் பேர் ஆர் ஏஞ்சல். தேவகோட்டை சேர்மன் மாணிக்க வாசகம் நடுநிலைப்பள்ளி 4ஆம் வகுப்பு படிக்கிறேன். எனக்கு கொடுத்த கதை புத்தகம் பேர் ஆந்தைகளும் பறவைகளும். இதை எழுதிய ஒரு பேர் வந்து நா. ஸ்ரீநாத். இதோட வெளியிட்ட பதிப்பகம் வந்து அழகு பதிப்பகம். ஒரு ஊர்ல வந்து ஒரு கிராமம் இருக்குமா. அந்த கிராமத்தை தள்ளி போனா காடு இருக்குமா. அந்த காட்டுல நிறைய நிறைய மரங்கள் இருக்குமா. அதுல பெரிய மரம் இருக்குமா. அது ஆலமரத்துல உட்காந்து நிறைய பறவைகள் வந்து கூடு கட்டி வாழ்ந்துகிட்டு இருக்குமா. அப்ப எல்லாம் அங்கிட்டு கொஞ்சம் தூரம் தள்ளி போனா ஆந்தைகள் இருக்குமா. அந்த ஆந்தைகள் வந்து குகைக்குள்ள வாழ்ந்துகிட்டு இருக்குமா. நைட்டு வந்து இரை தேட போயிட்டு காலைல வந்து தூங்கிருங்களாம். அப்ப எல்லாம் நைட் ஆகுது. எப்போ இரை தேட போற இடத்துல வந்து தீ வச்சு கொளுத்திடுவாங்களா. அதனால அங்கிட்டு போக முடியாம வேற இடம் தேடுங்களா. அப்பெல்லாம் அந்த மரத்தை தாண்டி போகையில நிறைய சாப்பாடு இருக்கிறதுனால அதே தினமும் போறதுனால அந்த மரத்துல உள்ள குஞ்சுகள் எல்லாம் கீழே விழுந்து இறந்துருமா. அப்பெல்லாம் அந்த எல்லா பறவைகளும் இதே மாதிரி தினமும் நிறைய குஞ்சுகள் வந்து இறக்க ஆரம்பிச்சிருச்சு, இதுக்கு மேல நம்ம எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லையில காகம் சொல்லுமா, இதோட போர் நடத்தலாம்னு சொல்லுமா. அப்பெல்லாம் எல்லா பறவைகளும் காகத்தை அடிச்சு வேற வேற இதுக்கு துரத்தி விட்டுருவாங்களா. அப்பெல்லாம் அந்த காகம் வந்து அந்த ஆந்தைகள்கிட்ட மென்மையா பேசி அப்புறம் அந்த பக்கத்துல உள்ள மரத்துல இருக்க வச்சிருமா. அப்பெல்லாம் இருக்க வைக்கவும் தினமும் இதே மாதிரி மென்மையா பேசுமா. அப்பெல்லாம் ராஜாவும் பெருமைப்பட்டுட்டு இது காகம்தான் அப்படின்னு சொல்லிட்டு போயிருமா. அப்பெல்லாம் தினமும் அந்த காகம் வந்து குச்சிகள் சேகரிச்சு வச்சிருமா. அப்பெல்லாம் கற்கள் குச்சிகள் சேகரிச்சு வச்சோடனே ரெண்டு கற்களை வச்சுட்டு நண்பர்களை கூப்பிட போகுமா. நண்பர்களை கூட்டிட்டு வந்து வாங்க, இதுக்கெல்லாம் ஒரு பலன் இன்னைக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வருங்களா. அந்த ஆந்தைகளோட கூட்டத்துல அங்க எல்லா ஆந்தைகளும் காலையில தூங்கிட்டு இருக்குங்களா. எல்லா பகுதியிலையும் அந்த குச்சியை வச்சு அடிச்சிடுவாங்களா. அடிச்ச உடனே ரெண்டு கற்கள் வந்து உரசுவாங்களா. உரசின உடனே ஒன்று ஒன்று தீ பிடிச்சி எரிய ஆரம்பிச்சிருமா. உள்ளக்க உள்ள ஆந்தைகள் அப்படியே எரிஞ்சு சாம்பல் ஆயிருமா. இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா ஒருத்தவங்களும் தொந்தரவு பண்ணக்கூடாது. நன்றி, வணக்கம்.